ஹாசன் நஸ்ருல்லா அவர்கள், நெத்தன்யாகு அவர்கள், இவங்க இரண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போராக மாறப்போகுது இந்த இஸ்ரேல் லெபனன் போர் அப்படிங்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிந்து விட்டதா அப்படின்னு பார்த்தா முடியலை. இன்றைக்கும் காசா பகுதியில் பல பில்டிங்ஸ், பல மனிதர்களுடைய உயிர் பலியாகி கொண்டு தான் இருக்குது. ஆனால் இந்த போர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நேராக சதன் லெபனன் பக்கமாக திரும்பி இருக்கு. சதன் லெபனன், நார்த்தன் இஸ்ரேல், இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடையே எல்லை கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டருக்கான எல்லையில தான் இந்த போரினுடைய தொடக்கம் ஆரம்பித்து இப்போ அது லெபனன் நாட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஹாசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். அல்-அக்ஸா மசூதியில் சீக்கிரமாக நாங்கள் வந்து தொழுகை நடத்துவோம். அப்படி தொழுகை நடத்தும் போது அங்கே பாலஸ்தீனத்தினுடைய கொடி பறந்து இருக்கும், நம்புங்க, இது சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நெத்தன்யாகு அவர்கள், நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டோம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லி சதன் லெபனனில் பர்டிகுலராக கொஞ்சம் வில்லேஜஸினுடைய மக்களுக்கு ஒரு வார்னிங் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் என்ன நடந்திருக்கு, இஸ்ரேலினுடைய அடுத்த காய் நகர்த்தல், இதை மீடியேட் வழியாக தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அமெரிக்காவினுடைய பதில் என்ன இப்படின்னு சொல்கிற பல அப்டேட்டை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான அப்டேட்டாக இது மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். சேஞ்சிங் the security balance அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இன்னைக்கு நெத்தன்யாகு அவர்கள் கூறியிருக்காங்க. அது என்ன சேஞ்சிங் the security balance? இவ்வளோ நாள் இந்த செக்யூரிட்டி அப்படிங்கிறது இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்துக்காக அவங்களுடைய ஃபோர்ஸஸை அந்த இடத்துல குவிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ அதில் ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கு. ஸோ எங்களுடைய ஃபோர்ஸஸை நாங்கள் என்ன செய்கிறோம், அவங்களுடைய இராணுவ வீரர்களை நேராக சதன் லெபனன் பக்கமாக திருப்பி விட போகிறோம். எங்கள் நாட்டு மக்களுக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, எனவே இந்த செக்யூரிட்டி பேலன்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் செய்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே ஐடிஎஃபினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 1300க்கும் அதிகமான வீடுகளை நாங்கள் ஸ்கேன் பண்ணி அங்கே எந்தெந்த இடத்துல மிசைல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். இது ஒரு சில வில்லேஜஸில் நடந்தது மட்டும் கிடையாது, என்டையர் வில்லேஜ் அப்படி தான் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃப்ரெண்ட்லி மேனராக ஒரே ஒரு வார்னிங்கை நாங்கள் கொடுத்துக்கிறோன்னு சொன்னாங்கல்ல. நேற்று ஒரே நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட 650 ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. 650 ஸ்ட்ரைக்கை செஞ்சு 1300க்கும் அதிகமான லொக்கேஷனில் இருக்கக்கூடிய 1000 10,000 அளவுக்கான ராக்கெட் லான்ச்சஸ், மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் எத்தனை மனிதர்கள் அங்கே பலியாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை சொல்ல மறுத்துவிட்டது. கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான லெபனன் நாட்டை சார்ந்தவர்கள் ஹிஸ்புல்லா இறந்திருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. ஸோ இப்போ ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் முழுவதுமாக சைரன் ஒலிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஹிஸ்புல்லா அவங்களுடைய ராக்கெட்டை லான்ச் பண்ணுறாங்க. அந்த ராக்கெட் லான்ச்சிங் எல்லாமே இஸ்ரேல் பக்கம் வந்தாலும் இஸ்ரேலினுடைய அறிவிப்பின்படி 1-2 ராக்கெட் மட்டும்தான் ப்ரிசைஸாக வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு, மீதம் இருக்கும் எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல போய் விழுகுது, அப்படி இல்லைன்னா எங்களுடைய அயன்டோம் அதனுடைய வேலையை சரியாக செய்கிறது அப்படிங்கிறது தான். ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதலை இஸ்ரேல் எதிர்பார்த்திருக்கும். ஸோ ஹிஸ்புல்லாட்ட கடைசியாக ஒரு வார்த்தை கேட்குறாங்க, இஸ்ரேல் இப்படி தாக்குதல் நடத்துகிறாங்களே, நீங்கள் என்ன செய்ய போறீங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு நாடு இந்த தாக்குதலை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு ஹிஸ்புல்லாவினுடைய பதில் இன்னைக்கு என்ன தெரியுமா வந்திருக்கு? இந்த போர் அப்படிங்கிறது எஸ்கலேட் ஆயிடுச்சுங்கிறது எல்லாரும் புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த போரை முடிப்பதற்கான இல்லை முடித்து வைப்பதற்கான அந்த யோசனை நாங்கள் தான் செய்யணும். எங்களை மீறி இங்கே போர் நிறுத்தத்தை இன்னொரு நாடோ இன்னொரு அமைப்போ அறிவிக்காது. ஆனால் இந்த போரினுடைய தன்மையை ஆராய்ந்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஹிஸ்புல்லாவுக்கு பெருத்த அடி. ஒரு இடத்துல வாக்கி டாக்கி பயன்படுத்த முடியல, பேஜர் பயன்படுத்த முடியல அப்படின்னு சொன்னாலும் அதிநவீன ஆயுதங்கள், அந்த ஆயுதங்கள் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ் இதை ஹேக் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்டும் ஹிஸ்புல்லாவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிறது வராமல் இருப்பதற்காக உடனடியாக முக்கியமான ஆயுதங்களை களமிறக்குவதை விட்டுட்டு மறுபடியும் அவங்க என்ன தான் செய்வாங்க, ராக்கெட்டை அதிகமாக லான்ச் பண்ணுவாங்க. ஸோ ராக்கெட்டை அதிகமாக லான்ச் பண்ணி இஸ்ரேலுனுடைய அயன்டோமுக்கு போதுமான அளவு அந்த அயன்டோமினுடைய ஷெல்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ண பிறகு தான் இந்த லெபனனுடைய இல்லாட்டி ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கும். பட் இதெல்லாம் செய்து முடிப்பதற்கு மாதங்களாகும். அதுக்கு முன்னாடியே இஸ்ரேல் என்ன செஞ்சிருவாங்க, அவங்களுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் அப்படின்னா எதிரி நம்மளை அடிக்க போகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எதிரி எந்தெந்த இடத்துல இருந்து அடிப்பான் அப்படிங்கிறத கரெக்டாக கணித்து இல்லாட்டி உளவு அந்த செய்திகளை வைத்து அந்த இடங்களெல்லாம் அழித்து விடுவது. அப்படி அழித்து விட்டார்கள் என்றால் எதிரியால் ஒரு வாரத்துக்கு இல்லாட்டி 2 வாரத்துக்கு எதுவுமே செய்ய முடியாத நிலைமை வரும்போது எகைன் உள்ளே ஏறி மறுபடியும் அடிக்கிறது, எகைன் அவங்க 2 வாரம் பேக்கில் போயிடுவாங்க. ஸோ இப்படி இப்படி போக போக இஸ்ரேல் ரொம்ப அட்வான்ஸ்டாக முன்னாடி போயிடுவாங்க. ஹிஸ்புல்லாவால் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில் வந்து நிற்கும். அங்கே இருக்கக்கூடிய 10,000க்கும் அதிகமான ராக்கெட் லான்ச்சஸ் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதை எப்படிலாம் அவங்க பதுக்கி வச்சிருக்காங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன ஐடிஎஃப்னுடைய ஸ்போக்ஸ் பர்சன், அதுக்கு தகுந்தது மாதிரியே ஐடிஎஃப்னுடைய ஸ்போக்ஸ் பர்சன் 650 ஸ்ட்ரைக்குக்கு உத்தரவிட்டிருக்கிறார். 1300க்கும் அதிகமான இடங்களை தாக்கி அழித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுடைய கணக்கு சரியாக நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த பக்கமாக துருக்கி இதற்கு எதிர்ப்பை தெரிவித்தார்களே, கத்தார் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்தார்களே, இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து பேச்சுவார்த்தை வழி அதை முடிச்சிட வேண்டியதானே? ஏன்னா இந்த போர் நடந்துச்சுன்னா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, மிடில் ஈஸ்ட் 10 ஏறி ஆரம்பிச்சிடும். மிடில் ஈஸ்ட் 10 ஏறி ஆரம்பிச்சிருச்சுன்னா உலக எக்கனாமி அப்படிங்கிறது பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளே வந்துடும். கச்சா எண்ணெய் கிடைக்காது, பெரிய அளவில் வேலை இழப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு நீங்கள் சில சில செய்தி ஊடகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சதர்ன் லெபனன் பக்கமும் அதே மாதிரி நார்த்தன் இஸ்ரேல் பக்கமும் இருக்கக்கூடிய பார்டரில் நிறைய டிராஃபிக் ஜாமாக இருக்கும். மனிதர்கள் சதர்ன் லெபனன் பக்கம் இருந்தும் வெளியேறாங்க, நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் இருந்தும் வெளியேறாங்க. அப்போ இந்த மாதிரியான மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்பிளேஸ் ஆவாங்க. ஆனால் மிடில் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவை சார்ந்த, தமிழ்நாட்டை, கேரளாவை சார்ந்த நிறைய மனிதர்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனை இந்தியாவினுடைய எக்கனாமியை பாதிக்கும். இந்தியாவினுடைய எக்கனாமியை மட்டும் பாதிக்காது, நிறைய பேருக்கு மறுபடியும் ஜாப் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். நிறைய நாடுகளுக்கு இதே மாதிரியான பிரச்சனைகள் வரும். கச்சா எண்ணெயினுடைய விலையேற்றம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கிறதுனால தான் இந்த மிடில் ஈஸ்ட் போர் மட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்புவது, நினைப்பது, ஈவன் கடவுளை பிரார்த்தனை கூட செய்து கொள்வார்கள். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வச்சு பார்க்கும்போது துருக்கியும் கத்தாரும் இன்னைக்கு லெபனான் நாட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸோ துருக்கி கத்தாரினுடைய முக்கியமான தலைவர்கள் லெபனான் நாட்டுக்குள்ளே வந்து இப்போதைக்கு போர் வேண்டாம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுப்பார்களா, இல்லை மறுபடியும் போர் வீரியமாக தொடங்குவதற்கான அறிகுறிகளை கொடுப்பார்களா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு போரை விரும்பாத நாடுகள் தான் மீடியேட்டராக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட மிடில் ஈஸ்டில் இது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஒரு புகைச்சலை ஏற்படுத்தி இருப்பதால் ஒட்டு மொத்தமாக அடித்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மனநிலைமைக்கு சில நாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ஈரான் உள்ளே வருவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு நேற்று ஈரான்லேருந்து ஒரு சிக்னல் வந்திருக்கு. அது என்னன்னா, மறுபடியும் அணு ஆயுத கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நாங்கள் சைன் போடுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் அறிவிச்சிருக்காங்க. என்ன சார் லெபனானை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு நாங்கள் கொள்கையில் கையெழுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்கிறீங்க, அப்படின்னா நீங்கள் லெபனனுக்கு சப்போர்ட்டாக போக போகிறது இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு ஈரான்லேருந்து இன்னும் பதில் எதுவும் கிடைக்கவில்லை. சரி, அப்போ அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக இல்லாட்டி இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் பைடன் அவர்கள் கூட நெத்தன்யாகு அவர்கள் பேசினதாகவும் கண்டிப்பாக இந்த யுத்தத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பேக்கப்பாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுக்கு தகுந்தது மாதிரியே அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் அவங்களுடைய இராணுவ வீரர்களை மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எப்போ வேணாலும் இது எஸ்கலேட் ஆகலாம். ஸோ உடனடியாக அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு அமெரிக்க படை தயாராகி வருகிறது. இப்போ அவங்களுடைய ஒட்டுமொத்தமான நெரேட்டிவ் எப்படி இருக்குன்னா, இஸ்ரேலினுடைய நெரேட்டிவ் எப்படி இருக்குன்னா, அக்டோபர் 7 ஒரு ஹமாஸ் தாக்குதல் நடக்குது இஸ்ரேலுக்குள்ள. அக்டோபர் 8 ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இணைந்து செயல்பட துடித்தார்கள். அப்படி இணைந்து செயல்பட துடித்த ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், பிரித்து இப்போதைக்கு அங்கங்கே அடக்கி வச்சிருக்கோம். பட் இது இப்படியே விட்டால் சரி வராது. எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ஹமாஸினுடைய என்டையர் மிலிட்ரி பவரை ஒன்றுமில்லாமல் செய்வது தான். ஸோ இதே தான் ஹமாஸ்ட்டு சொன்னாங்க. ஹமாஸினுடைய ஒட்டுமொத்தமான நெட்வொர்க்காக இருக்கட்டும், டனல் நெட்வொர்க்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், மேற்கு கரை கூட வெஸ்ட் பேங்க் கூட அவங்க கம்யூனிகேட் பண்ணி ஆயுதங்களை கடத்துவதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நாங்கள் நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஹாஸ்பிட்டல்ஸ் நொறுக்கப்பட்டது, ஐநா சபையினுடைய ஸ்கூல்ஸ் நொறுக்கப்பட்டது, 41,000க்கும் அதிகமான மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள். ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய ஆப்ரேஷன் ஒரு 70% சக்ஸஸ் ஆயிருச்சு. அடுத்ததாக இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஹமாஸுக்கு உதவி செய்வது யாரு? ஹிஸ்புல்லா கிட்டவே இருக்காங்க. இனி ஹிஸ்புல்லாவினுடைய நெட்வொர்க்கையும் காலி பண்ணணும். ஹிஸ்புல்லாவினுடைய நெட்வொர்க்கை காலி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கம்யூனிகேஷன் அந்த ஒரு நெட்வொர்க்குள்ளே உள்ளே புகரணும். உள்ளே புகுந்துட்டாங்க, பேஜர், வாக்கி டாக்கி இப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அந்த நெட்வொர்க்கை காலி பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான மிசைல்ஸ் எங்கெந்த இடத்துல இருக்குது, அதுவும் நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் இருக்கா, சதர்ன் லெபனன் பக்கமாக இருக்கக்கூடிய வில்லேஜஸ்க்கு நம்முடைய ஸ்ட்ரைக் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ சதர்ன் லெபனன் வில்லேஜஸ்க்கு அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள், அங்கே இருக்கக்கூடிய பெரிய தொழில் நிறுவனங்கள் மீது இவங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேள்வி, இந்த போர் எப்போது நிற்கும் அப்படிங்கிறது தான். நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த போர் அப்படிங்கிறது மக்களை கொல்வதற்கு கிடையாது, நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் இருந்து நிறைய மனிதர்கள் வெளியேறி இருக்காங்க, எங்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க.
அவங்க மறுபடியும் எங்கள் நாட்டுக்குள்ளே சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்போ வாராங்களோ, அதாவது ஹிஸ்புல்லா அந்த பார்டர்லேருந்து போனால் தானே இந்த பக்கமாக ராக்கெட் வராது அப்படின்னு சொல்லி நார்த்தன் இஸ்ரேல் பக்கமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நினைப்பாங்க. அந்த தருணம் எப்போது வருமோ அது வரையிலும் இந்த போரை தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக், இஸ்ரேலினுடைய ஏர் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இஸ்ரேலினுடைய துல்லிய தாக்குதலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி இஸ்ரேல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லா செய்கிறது என்ன, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதும் இல்லை செய்வது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் சைட்லேருந்து யோசிக்கிற நிலைமையில தான் இப்போ இருக்காங்க. ஸோ ஹிஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளே வந்தால் மட்டும்தான் இனி ஹிஸ்புல்லாவை காப்பாற்ற முடியும், லெபனனை காப்பாற்ற முடியும். இல்லை இது ஒரு பெரிய வாரா மாறி அது ஒரு ரீஜனல் வாரா மாறுறதுக்கான, மிடில் ஈஸ்ட் வாரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றன. இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் நடைபெறலாம். நிறைய பேச்சுவார்த்தைகள், ஒரு வழியாக பேச்சுவார்த்தை நடந்து இது இப்படியே முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை எகெயின் அண்ட் எகெயின் இது எஸ்கலேஷன் ஆகுது அப்படின்னா பெரும் பிரச்சனையை இந்த உலகம் சந்திக்க நேரிடலாம். ஸோ இதனுடைய அப்டேட் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக Tamil Pokkisham சேனலில் வரும். ஸோ Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.